ஓ விஷ்ணு பெருமான், நீங்கள் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் அறிந்தவன். எனக்கு மறைவுக்கு பின்னுள்ள உண்மைகளை அறிவிக்க வேண்டும். மரணத்திற்கு பிறகு ஆன்மா எங்கே செல்கிறது? நற்பணிகளுக்கும் தீய செயல்களுக்கும் என்ன பலன்? தேசி சொர்க்கம் எப்படி கிடைக்கும்? நரகம் எப்படி ஏற்படுகிறது? ஓ கருடா, நீ கேட்ட வினா மிகவும் அரியதொரு ஞான வழி. எங்கள் கவனமாக கேள். நான் கூறப்போவது மோகத்தை விலக்கி முக்தியை தரக்கூடியது. மரண கணத்தில் ஆன்மா உடலை விட்டு வெளியேறும். எங்கள கர்ம பலங்களை உடன் எடுத்துக் கொள்கிறது. ஒருவர் தர்மத்துடன் வாழ்ந்திருந்தால் அவன் ஆன்மா இலகுவாக மேலே எழுந்து தேவதூதர்களால் வழிநடத்தப்படுகிறது. ஆனால் ஒருவர் அநியாயம், பொய், சுயநலத்தோடு வாழ்ந்தால் அவன் ஆன்மா யமதூதர்களால் வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லப்படுகிறது. அந்த பாதை துன்பமிகுந்தது, பயத்துடன் நிறைந்தது. ஓ பிரபுவே, இது பயமுறுத்துகிறது என உணர்கிறேன். பாவிகள் மீண்டும் ரட்சிக்கப்பட முடியுமா? அவர்களுக்கு மீட்பு உண்டா? உண்மைதான் கருடா. பாவியும் மீட்சிக்குரியவன்தான். உண்மையான பிரார்த்தனையும் சிராத்தம், தானம் ஆகிய சடங்குகளும் ஆன்மாவை உய்த்தெடுக்கின்றன. அதனுக்காக அளிக்கப்படும் நீர், உணவு பக்தியுடன் செய்யப்பட்டால் அது ஆன்மாவை அடைகிறது. அவை ஆன்மாவுக்கு உணவாகவும் தெளிவாகவும் அமைகின்றன. பிரபுவே, முக்திக்கான சரியான வழி எது? பிறவி பாசத்திலிருந்து எப்படி விடுபடுவது? தர்மத்தில் நிலைத்திரு, பொய்யிலே இராதே. தானம் செய், ஆனால் அகங்காரம் இன்றி செய். அனைத்திலும் பகவனை நினைத்து செய். மிக முக்கியமாக பக்தியுடன் எனக்கு சரணாகதி செய். அந்த வழியில்தான் முக்தி இருக்கிறது கருடா.
இவ்வாறு கருட புராணத்தின் முதல் அத்தியாயம் நிறைவடைகிறது. விஷ்ணு மற்றும் கருடனுக்கு இடையே நிகழும் பரம ஞான உரையாடல். ஆன்மாவின் பயணம் பயமளிக்க வேண்டியது அல்ல, புரிந்து கொள்ள வேண்டியது. இத்தமிழ் ஞானம் அனைவருக்கும் சமாதானத்தையும் சிந்தனையையும் தரும்.